T N P S C ரிலேட்டடாக ஓய்வும் பயனும் இயற்றியவர் பார்த்திங்கன்னா பெருஞ்சித்திரனார். இது தமிழில் நைன்த்து ஓல்டு புக்கு, இயல் மூணில் வந்துட்டு இந்த பாடம் இருக்குது. இந்த பாடத்தில் நம்ம கொஷின் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். Important question answer. ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு என்று பாடியவர் யார்? பெருஞ்சித்திரனார். ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? பள்ளி பறவைகள். பள்ளி பறவைகள் என்பது டேஷ் பாடல் தொகுப்பு. பள்ளி பறவைகள்ங்கிறது குழந்தை பாடல் தொகுப்பு. பள்ளி பறவை நூலில் உள்ள பாடல்கள் எந்தெந்த இதழ்களில் வெளிவந்துள்ளது? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு. பள்ளி பறவைகள் நூல் எத்தனை பிரிவுகளாக உள்ளது? அவை யாவை? பள்ளி பறவைகள் நூல் வந்துட்டு மூன்று பிரிவுகளாக உள்ளது. ஒன்று குஞ்சுகளுக்கு, இன்னொன்று பறவைகளுக்கு, இன்னொன்று மணிமொழி மாலை. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? துரை மாணிக்கம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர் சேலம் மாவட்டத்தில் உள்ள சமுத்திரம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பெற்றோர் துரைசாமி குஞ்சம்மாள். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த தேதி பத்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் மறைந்த தேதி பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்து. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் யாவை? கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, பள்ளி பறவைகள், நூறாசிரியம்.